வணக்கம். இன்றைக்கு வகுப்புல வினையால் அணையும் பெயர் என்றால் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். வினையால் அணையும் பெயர், வினையால் கூட்டல் அணையும் பெயர், இதைத்தான் வினையால் அணையும் பெயர்னு சொல்லுவோம். அதாவது வினையை தழுவிய பெயர் சொல். ஒரு வினைமுற்று வினையை உணர்த்தாமல் வினை செய்த பொருளுக்கு, அதாவது அந்த எழுவாய்க்கு பெயராய் அமைவது வினையால் அணையும் பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க. படித்தான் வினை முற்று, படித்தவன் வினையால் அணையும் பெயர். படித்தான் என்பது வினை முற்று சொல். இந்த இடத்துல படித்தவன் என்பது ஒரு எழுவாயை குறிக்குது. இப்படி ஒரு வினை முற்று சொல் ஒரு பெயரை தழுவி வந்தா அதை வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க. வினையால் அணையும் பெயருக்கு என் அப்பா என் தம்பியை அடித்தார். இந்த வாக்கியத்துல அடி வாங்கியவன் மிகவும் அழுதான், அடித்தவர் வருந்தினார். இந்த வாக்கியத்தை கவனிங்க. அடி வாங்கியவன் மிகவும் அழுதான். இந்த இடத்துல அடி வாங்கியவன் யாரு? இந்த வாக்கியத்துல யாருடைய பெயருமே குறிப்பிடல. ஆனா இந்த வாக்கியத்தை நம்ம வாசிக்கும் பொழுது அடி வாங்கியவன் தம்பி அப்படிங்கிறது தெரிய வருது. அடுத்தது பாருங்க, அடித்தவர் வருந்தினார். இங்கேயும் யாருடைய பெயருமே நம்ம குறிப்பிடல. ஆனா அடித்தவர் என்பது யாரை குறிப்பிடுது? இங்க அப்பாவை குறிப்பிடுது. அப்போ ஒரு பெயர் சொல் ஒரு வினையால் குறிப்பிடப்படும் போது ஒரு வினை அந்த பெயருக்கு ஆகி வர்றதைத்தான் நாம வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்றோம். அடுத்த எடுத்துக்காட்டுகள் பாருங்க. பிள்ளையை பெற்றவள் மகிழ்ந்தாள். இந்த இடத்துல யாராவது பெயர் இருக்கா? இல்ல. ஆனா பெற்றவள் என்ற இந்த சொல் யாரை குறிக்கும்? பிள்ளையை பெற்றவள் யாரா இருக்கும்? அவனுடைய அந்த குழந்தையினுடைய தாயா இருக்கும் இல்லையா? அப்ப பெற்றவள் என்ற சொல் யாரை குறிப்பிடுது? பெயர், அந்த தாயை குறிப்பிடுது. இந்த சொல்லத்தான் நாம வினையால் அணையும் பெயர்னு சொல்றோம். அடுத்தது பாருங்க, பகைவரை வென்றவன் நாட்டை ஆண்டான். பகைவரை வென்றவன் இருக்கு. இங்க யாராவது பேர் இருக்கா? இல்ல. ஆனா வெற்றி அடைந்தவன், வென்றவன் யாரா இருக்கும்? ஒரு அரசனாக இருக்கும். அப்போ சொல்லாம இந்த ஒரு வினைமுற்று சொல் அந்த அரசனது பெயருக்கு ஆகி வருது. புரியுதா? அடுத்தது பாருங்க, ஏழைக்கு உணவிட்டவன். ஏழைக்கு உணவிட்டவன் ஒரு செல்வந்தன். அப்போ இந்த உணவிட்டவன் யாரு? செல்வந்தன். அடுத்தது, நேற்று இருந்தவர் இன்று இல்லை. நேற்று இருந்தவர் யாரா இருக்கும்? அப்ப நேற்று உயிரோடு இருந்தவர்கள் எல்லாருமே இல்லையா? அப்போ இந்த வினைமுற்று சொல் யாரை குறிப்பிடுது? உயிரோடு இருந்தவர்களை குறிப்பிடுது. இப்படி ஒரு வினையை தழுவிய பெயர் சொல்லத்தான் நாம வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்றோம்.
பாருங்க, வினையால் அணையும் பெயர்கள் மூன்று காலங்களிலும் வரும். எடுத்துக்காட்டு பாருங்க, பரிசு கொடுத்தவன் வந்தான், இறந்த காலத்துல வருது. மேடையில் பாடுகிறவள் என் தங்கை, நிகழ்காலத்துல வருது. நாளை நடப்பவை யாருக்கு தெரியும், எதிர்காலத்துல வருது. அப்ப வினையால் அணையும் பெயர்கள் மூன்று காலங்களிலும் வரும். இது எப்படி தொழில் பெயராய் இருக்கும்? கொடுத்தவன் கொடுத்தல், பாடுகிறவள் பாடுதல், நடப்பவை நடத்தல், இப்படி தொழில் பெயர்கள் இதற்கு அமையும். அடுத்ததா வேற்றுமை உருபுகளையும் வினையால் அணையும் பெயர்கள் பெற்று வரும். எடுத்துக்காட்டு பாருங்க, ஓவியம் வரைந்தவனை அழை. வரைந்தவனை அப்படிங்கிறது யாரோ ஒரு மாணவனாய் இருக்கலாம் அல்லது வேறு யாராவதா இருக்கலாம். வரைந்தவனை வினையால் அணையும் பெயர். ஐ வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை உருபு ஏற்று வருது. அடுத்தது பாருங்க, பானை வனைந்தவனுக்கு மகிழ்ச்சி. இந்த பானை வனைந்தவன் யாரா இருக்கோ? பானை வனைந்த ஒரு மாணவனா இருக்கலாம், மாணவியா இருக்கலாம், ஒரு குடும்பத்துல யாராவது ஒருத்தரா இருக்கலாம். ஆனா பானை வனைந்தவனுக்கு மகிழ்ச்சி. அப்போ இது கூ வேற்றுமை, நான்காம் வேற்றுமை உருபு வருது. அடுத்தது பாருங்க, பணம் கொடுத்தவனால் உயிர் பிழைத்தேன். கொடுத்தவனால், அப்போ இந்த கொடுத்தவன் யாரோ ஒருவன், அவன் ஏற்ற நேரத்துல பணம் கொடுத்தான், அதனால நான் உதவி பெற்றேன், உயிர் பிழைத்தேன்னு சொல்லுது. ஆள் வேற்றுமை வர்றது, இது மூன்றாம் வேற்றுமை உருபு. அடுத்தது பரிசு பெற்றவனின் தாய் மகிழ்ந்தாள். அப்ப பரிசு பெற்றவன் ஒரு மாணவன், அவன் ஒரு மிகப்பெரிய பரிசை வாங்கிட்டு வந்திருப்பான், அதனால அவன் தாய் மகிழ்ந்தாள் அப்படின்னு சொல்றோம். அப்ப பெற்றவன் அப்படிங்கிறது ஒரு ஆளை குறிக்குது. இன் வேற்றுமை வர்றது, இது ஐந்தாம் வேற்றுமை. இப்படி வினையால் இணையும் பெயர்கள் வேற்றுமை உருபுகளை ஏற்கும். அடுத்ததா வினையால் அணையும் பெயர்கள் தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூன்று இடத்திற்கும் வரும். மூவிடத்துக்கும் வினையால் அணையும் பெயர்கள் வரும். வந்தேனை அமரச் சொன்னார் தன்மை, வந்தாயை பார்த்தாளா முன்னிலை, வந்தானை கேட்டாளா படர்க்கை. இப்படி வினையால் அணையும் பெயர்கள் மூன்று இடத்திற்கும் வரும். அடுத்ததா தொழில் பெயருக்கும் வினையால் அணையும் பெயருக்கும் உள்ள வேறுபாடு தெரிஞ்சுக்கலாம். தொழில் பெயர் தொழிலுக்கு பெயராய் வரும். அதுவே வினையால் அணையும் பெயர் தொழில் செய்பவர்க்கு பெயராய் வரும், அதாவது எழுவாய்க்கு பெயராய் வரும். அடுத்தது தொழிற்பெயர் படர்க்கை இடத்தில் வரும், வினையால் அணையும் பெயர் மூவிடங்களிலும் வரும். அடுத்தது தொழில் பெயர் பெரும்பாலும் காலம் காட்டாது, வினையால் அணையும் பெயர் காலம் காட்டும். அடுத்தது தொழில் பெயருக்கு எடுத்துக்காட்டு அகழ்தல், பாடுதல், இதெல்லாம் தொழில் பெயர்கள். அதுவே வினையால் அணையும் பெயர்ல எப்படி அமையும்னா அகழ்வார், பாடுபவர், இப்படி அமையும்.
அடுத்ததா வினைமுற்று, வினையால் அணையும் பெயர், தொழில் பெயர், இந்த மூன்றும் ஒரே சொல்லுல எப்படி அமையும், எப்படி மாற்றங்கள் அடையுதுன்னு பார்க்கலாம். இப்படி நிறைய சொற்களை நீங்க பார்த்துட்டு வரும்போது அந்த வாக்கியத்தில் இருக்கிற வினையால் அணையும் பெயரை உடனடியாக உங்களால அடையாளம் கண்டுபிடிச்சிக்க முடியும். கவனிங்க, வினைமுற்று திருடினான் முடியுது. வினையால் அணையும் பெயர் என்ன வரும்? திருடியவன் வரும். தொழில் பெயர் என்ன அதுக்கு? திருடுதல். அடுத்தது பாருங்க, பாடினாள் வினைமுற்று, பாடியவள் திரு வினையால் அணையும் பெயர், தொழில் பெயர் பாடுதல். அடுத்தது எழுதினார், எழுதியவர் எழுதுதல். பறந்தன, பறந்தவை பறத்தல். கட்டினார், கட்டியவர் கட்டுதல். சூடினாள், சூடியவள் சூடுதல். இப்படி வினைமுற்று, வினையால் அணையும் பெயர், தொழில் பெயர்கள் அமையும். அடுத்ததா வினையால் அணையும் பெயர்களை கண்டறி. ஒரு சிறிய பயிற்சி பார்க்கலாம், உங்களால் கண்டுபிடிக்க முடியுதான்னு பார்க்கலாம். செடிகளுக்கு நீர் ஊற்றுபவர் என் தந்தை. இந்த இடத்துல இதுல எந்த சொல் வினையால் அணையும் பெயர்? தந்தை நேரடியான பெயர் சொல் வினையால் அணையும் பெயரை குறிக்காது. அப்ப எந்த சொல் தந்தையை இந்த இடத்துல குறிக்குது? ஊற்றுபவர், இந்த சொல் தான் தந்தைக்கு குறிப்பிட்டு வருது. இதுதான் வினையால் அணையும் பெயர். அடுத்தது பாருங்க, வில்லை ஒடித்தவன் ராமன். பெயர் சொல் நேரடியா வினையால் அணையும் பெயரா வராது. அப்போ இந்த இடத்துல எந்த சொல் ராமனுக்கு ஆகி வருது? ஒடித்தவன் தான் இல்லையா? இதுதான் வினையால் அணையும் பெயர். அடுத்தது குழி தோண்டியவன் என் தம்பி. தோண்டியவன் தான் வினையால் அணையும் பெயர். அடுத்ததா வானில் பறந்தவை கிளிகள். நேரடியா ஒரு பெயர் சொல் வினையால் அணையும் பெயர் ஆகாது. அப்போ இந்த இடத்துல எது கிளிகளை குறித்து வருது? வானில் என்ற சொல் வருமா? வராது. அப்போ பறந்தவைகள் தான் எதுவாக இருக்கும்? பறவைகள். அப்போ கிளிகள்னு கொடுத்துட்டாங்க. அப்போ பறந்தவை தான் வினையால் அணையும் பெயர். அடுத்தது வாசலில் கோலமிட்டவள் என் தங்கை. கோலமிட்டவள் யாரு? என்னுடைய தங்கை. இது வினையால் அணையும் பெயர். அடுத்தது அகழ்வாரை தாங்கும் நிலம் போல. அகழ்வார்னா தோண்டுபவர். அப்ப இந்த இடத்துல அகழ்வார் வினையால் அணையும் பெயர். நாட்டை ஆள்பவன் அரசன். அரசன் தான் நாட்டை ஆள்வான். அரசன் நேரடியாக வினையால் அணையும் பெயர் ஆகாது. யார் இந்த இடத்துல வினையால் அணையும் பெயர் ஆகும்னா ஆள்பவன் என்ற சொல் தான் வினையால் அணையும் பெயர் ஆகும். அடுத்தது தேர்வு எழுதியவர்கள் தேர்ச்சி பெற்றனர். எழுதியவர்கள் தான் மாணவர்களாக இருக்கும், மாணவிகளாக இருக்கும். அப்போ எழுதியவர்கள் இந்த இடத்துல வினையால் அணையும் பெயர். அடுத்தது கோ நோயில் விழுந்தவள் பிழைத்தாள். அப்போ நோயில் விழுந்தவள் யாரு? நோயாளியா இருக்கும், அவ பிழைச்சிட்டா. அப்போ இந்த இடத்துல விழுந்தவள் அப்படிங்கிறது வினையால் அணையும் பெயர். அடுத்தது மேடையில் பேசியவர் ஒரு தமிழர். தமிழர் ஒரு எழுவாய் சொல், நேரடியாக வினையால் அணையும் பெயராக இருக்காது. அப்போ இந்த இடத்துல யார் அந்த இடத்துல குறிப்பிடப்படுறாங்கன்னா பேசியவர் என்றவர் தான் குறிப்பிடப்படுறார். அதனால இது வினையால் அணையும் பெயர்.
இப்படி பயிற்சிகள் மூலமாக நாம் வினையால் அணையும் பெயரை அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். இந்த வகுப்பில் வினையால் அணையும் பெயர்களை பற்றி நாம் ஓரளவுக்கு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வகுப்பில் வேறு இலக்கணத்தோட நாம் சந்திப்போம். நன்றி.